உங்கள் தங்க நகையை அதிக விலைக்கு விற்கவும் மற்றும் அடகில் இருக்கும் தங்க நகையை மீட்டெடுத்து அதிக விலைக்கு விற்கவும் உடனே அணுகவும் Prime Gold Hub nine eight four zero five five one seven eight seven. தெய்வத்தின் அருள் இப்போது உங்கள் கையில். நூறு சதவீதம் தூய்மையான சில்வர் காயின் உங்கள் இஷ்ட தெய்வத்தின் அழகான உருவத்துடன். உடனே ஆர்டர் செய்ய நிபுராவை அணுகுங்கள்.
என்னமோ வாழ்க்கையில செய்றோம். ஒரு மனநிறைவ பார்க்க முடியல.
ம்.
என்ன தப்பு பண்றோம்? எங்க பண்றோம்? ஏன் இந்த மனநிறைவு எனக்கு கிடைக்கலன்னு ஒரு இடத்துல உட்கார்ந்து யோசிக்கணும்.
ம்.
சமையக்கட்டுல உட்கார்ந்தா நமக்கு சமையல் சிந்தனை தான் வரும். பெட்ரூம்ல போனா பெட்ரூம் பத்தின சிந்தனை தான் வரும். கோவில்னு ஒண்ணு இருந்தா தான் கோவில்ல போய் இறை சிந்தனைய நம்ம கொண்டு வர முடியுங்கிற நோக்கம் தான்.
ஆ. ம். ஆ அவங்களுக்கு ஏதோ டிஸ்டர்பன்ஸ் குடுக்குற மாதிரிலாம் பண்ணியிருப்பாங்க. டக்குன்னு அவரு வந்து சாபம் குடுக்குறாரு. நீ வந்து தவளையா மாறணும், நீ வந்து பாம்பா மாறணும், மானா மாறணும் இப்படிலாம் நம்ம கேட்டிருக்கிறோம்.
இதெல்லாம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்ம கலாச்சாரத்த அழிக்கிறதுக்கு அவங்க எடுக்கிற ஆயுதம்.
அப்ப இது எல்லாமே கட்டுக்கதைகள்.
அதெல்லாம் கெ இதெல்லாம் பூரணமான கட்டுக்கதைகள். எனக்கு இறைவன் காட்சி குடுத்தார், எனக்கு இறைவன் ஆசீர்வாதம் பண்ணார், எனக்கு இறைவன் மயில்ல வந்தார், எனக்கு இறைவன் குதிரையில வந்தாரு, சிங்கத்தில வந்தாரு, என்ன தொட்டாரு, ஆஸ் இதெல்லா கதையும் வரும். எப்போ கர்ம கணக்கு நேராகிறதோ, அப்பொழுது ஒரு இறை உண உணர்வு வரும். அப்ப வந்து கண்டவர் விண்டிலர் அப்படின்னு கண்டதுக்கு அப்புறம் பேசாம அமைதியாயிருவாங்க. அதுதான் உண்மையிலே இறை உணர்வுன்னு சொல்றது.
வீட்ல யாருக்காவது உடம்பு சரியில்ல அப்படின்னா, கோவில்ல போய் தீ மிதிக்கிறதாகட்டும், பால் குடம் எடுக்கிறதாகட்டும், ஆ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பண்றாங்கல்ல.
ம்.
இது உண்மையாவே கடவுளுக்கான ஒரு விஷயம். கடவுள் இத ஏத்துக்கிறாரு அப்படிங்கிற ஒரு விஷயத்த பார்க்கலாமா?
ஒரு மிகப்பெரிய அறிவு ஒரு அறிவு ஜீவித்தனம் தான் நான் சொல்லுவேன். அவரவர் செய்த தவறுக்கான தண்டனைய வந்து அனுபவிக்காம வந்து ஒரு காணிக்கைய குடுத்து தப்பிச்சிற முடியும் அப்படின்னா, இது அடுத்த தவறுக்கு வழிகாட்டுற மாரி இல்ல?
இப்போ பொதுவா நம்ம அந்த காலத்துலலாம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, மன்னர்கள் வந்து எதுக்காக இந்த கோவில் வந்து கட்டுனாங்க?
<clears throat>
ஸோ இவ இங்க பிரதிஷ்டை பண்ணக்கூடிய தெய்வம் என்ன? அப்படிங்கிறது எல்லாத்தையுமே கல்வெட்டுகள்ல வந்து குறிப்பிட்டிருப்பாங்க. காலப்போக்குல நமக்கு ஒரு சில கல்வெட்டுகள் மட்டும் தான் கிடைச்சிருக்கு. இப்போ இருக்கக்கூடிய கோவில்களுக்கு பின்புலம் நம்ம என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கற்பனை கலந்த ஒரு கதைகள் மட்டும் தான் நமக்கு தெரியும். ஸோ இந்த கோவில் வந்து யாரால உருவாச்சு? என்ன உருவாச்சு? ஸோ அவங்களுடைய அ நினைவுக்கு ஏற்ற மாதிரியான சில விஷயங்கள் வந்து சொல்றாங்க. பட் ஆனா நமக்கு முழுவதுமாக அதனுடைய பின்புலம் என்ன அப்படிங்கிறது இன்ன வரைக்கும் நம்மளால அத கணிக்கவும் முடியல, அத கொண்டு வரவும் முடியலையே. இதுக்கு என்ன காரணமாக இருக்கும்னு நினைக்கிறீங்க?
எனக்கு தெரிஞ்சு, இப்போ ஒரு கோவில்ல ஒரு ஆதாயம் யாருக்காவது கிடைக்குதுன்னு வச்சுக்கங்க.
ம்.
அந்த ஆதாயத்த உண்மைய தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா, அந்த ஆதாயம் அவங்களுக்கு கிடைக்கல அப்படின்னு வரும்பொழுது, அது என்ன பண்ணுவாங்க?
ம்.
அந்த உண்ம தெரியாமலே இந்த மக்கள் இருக்கிறது நல்லதுன்னு ஒரு சிலர் நெனப்பாங்க.
ம்.
இப்படியே தல தலைமுறைகளா என்ன ஆயிருச்சு அப்படின்னா, நமக்கு இந்த கோவில் சார்ந்த சுகபோக வாழ்க்கை ஆதாயம் கிடைக்கலன்னு கிடைக்காம போயிருமோங்கிற நெனப்பு வரும்போது தான் கோயில பத்தின உண்மையே வெளியில வராம வச்சுக்கிறது.
ஓகே.
பாதியில மன்னர்கள் ஒரு கோவில் கட்டினாங்கன்னா அதில் ஒரு அர்த்தம் இருந்துச்சு.
ம்.
அதில் வந்து ப படைக்கருவிகளை வச்சுக்கிற பாதுகாப்பாக வச்சுக்கிறதுக்கும், மழை இந்த மாதிரி இயற்கை பேரி பேரிடர் காலங்களில் வந்து உணவுப் பொருட்களை பாதுகாப்பாக வச்சுக்கிறதுக்கும், மக்களை எல்லாத்துலேயும் வந்து ஒருங்கிணைச்சு சந்தோஷமாக அவங்கள வந்து கொண்டாட வைக்கிறதுக்கு, விழாக்கள் எடுத்து அவங்கள எல்லாத்தையும் ஒற்றுமையை வந்து பறைசாற்றுறதுக்கு, இப்படி பல காரணங்கள் இருந்துச்சு.
ம். ம்.
அது போகத்தான் வந்து ஆன்மீகம் அந்த இடத்துல அது வெளிப்படணும்.
ஓகே.
என்னென்னமோ வாழ்க்கையில் செய்கிறோம், ஒரு மனநிறைவை பார்க்க முடியல, என்ன தப்பு பண்ணுறோம், எங்கே பண்ணுறோம், ஏன் இந்த மனநிறைவு எனக்கு கிடைக்கலன்னு ஒரு இடத்துல உட்கார்ந்து யோசிக்கணும்.
ம். ம்.
சமயக்கட்டில் உட்காந்து நமக்கு சமையல் சிந்தனை தான் வரும். பெட்ரூமில் போனால் பெட்ரூம் பற்றின சிந்தனை தான் வரும். கோவில்னு ஒன்று இருந்தால் தான் கோவிலில் போய் இறை சிந்தனையை நம்ம கொண்டு வர முடியுங்கிற நோக்கம்தான்.
ஓ. ம்.
எல்லாத்துக்கும் பின்னால் இருக்கக்கூடிய இந்த அறிவியல் தான் நமக்கு வெளியே சொல்லப்படணுமே ஒழிய, இப்போ நான்லாம் பார்த்தீங்கன்னா, இப்போது சிவபெருமான் அப்படின்னா அந்த சிவன் எவ் ஏன் நந்தி வாகனம் அவருக்கு வந்துச்சு, ஏன் அவர் புலித்தோலை கொண்டு வந்தாருன்னு நான் ஒரு பெரிய தத்துவமே சொல்லுவேன்.
ம்.
ஆனால் புரிஞ்சுக்கிறதுக்கு உங்களுக்கு தைரியம் இருக்கணும்.
ஓகே. ம்.
நமசிவயங்கிறது மந்திரம் இல்லை, அது ஒரு மிகப்பெரிய உலகத்தையே சா அடக்கி ஆளக்கூடிய அளவுக்கு அதில் ஒரு சா ஒரு சூத்திரம் இருக்குது, ஒரு ரகசியம் இருக்குன்னு நான் சொல்லுவேன்.
ஓகே.
அதை நம்புறதுக்கு உங்களுக்கு தைரியம் வேணும்.
ஆ.
ஏன்னா நான் ப்ரூஃப் பண்ணுவேன் அதை.
ம். ம்.
இப்போ நம்ம ஆன்மீகத்தை எங்கே வந்துட்டோம் அப்படின்னா, என் பெருமானே பகவானே அவர் இல்லைன்னா நான் இல்லை அப்படின்னு அந்த பகவானை வந்து யாரோ நம்ம பக்கத்து வீட்டுக்காரர் மாதிரியும் அவரை ஏதோ டெய்லி பார்த்து அவர் ஆசீர்வாதம் பண்ணுறதுக்காக வரதான் இந்த மாதிரி அவரை வந்து குடுக்கல் வாங்கலுக்கு ஒரு உண்டான ஒரு இடத்துல வந்து வச்சுட்டதுனால இந்த அறிவியலை நீங்கள் புரிஞ்சிக்கிறதுக்கு ஒரு தனி தைரியம் வேணும்.
ம். ஓகே. ம். கண்டிப்பாக. ஸோ அப்படி பார்க்கும்போதே இப்போ முருகர் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, அவருடைய சிலை வடிவம் நம்ம எல்லாருக்குமே தெரியும். மயிலும் சேவலும் அவருடைய வாகனமும், வேல் வந்து கையில வச்சு, இதற்கு பின்னாடியும் நிறைய கற்பனை கலந்த கதைகள் வந்து சொல்லிட்டு தான் இருக்கிறாங்க. ஸோ ஒரு சிலர் வந்து வேல் வந்து அவருடைய ஆயுதம், அந்த ஆயுதம் தான் அவரை வந்து பல அரக்கர்களை வந்து அழிச்சதாகவும், அது மட்டும் இல்லாம தன்னுடைய தாய் வந்து அறிவு அப்படிங்கிற ஒரு பொக்கிஷத்தை வந்து முருகப்பெருமானுக்கு கு- கொடுத்ததுனாலதான் அந்த வேல் வந்து வந்தது. இப்படியும் நிறைய கற்பனைகள் இருக்கு இல்லையா? ஸோ இதை பத்தி உங்களுடைய ஒப்பீனியன் என்ன?
<laughs> இப்போ எல்லாத்தையும் படைச்சவர் கடவுள் அப்படின்னா அரக்கனை அழிக்கிறதுக்கு பதிலாக திருத்தி இருக்கலாமே.
ம். ம்.
அவருக்கு தான் எல்லா பவர் இருக்குது. அரக்கன்னு தெரிஞ்சு போச்சு இல்லையா? அழிக்கிறதுக்கு பதிலாக ஆசீர்வாதம் பண்ணி நல்லவனை மாற்றிருக்கலாமே, ஏன் குத்தி கொல்லணும்?
ம். ஓகே.
ஒன்று. அடுத்தது முருகன் முருகனாகட்டும் இல்லை சிவனாகட்டும் யாரோ ஒன்று உலகத்தையே படைச்சிட்டாங்க அப்படின்னா கேவலம் அந்த மாம்பழத்தை கூட அவருக்கு தெரியாமல் போயிடும்.
ம்.
உலகத்தையே படைச்சிருக்கிறாரு, ஆனால் மாம்பழத்தை அவர் பார்த்ததே இல்லை, சாப்பிட்டதே இல்லை அப்படிங்கிறது ஏற்புடைய கருத்து மாதிரி இருக்குதா?
இல்ல.
இல்லை. அந்த மாம்பழத்துக்காக வேண்டி அந்த மாம்பழத்துக்காக வேண்டி கோவிச்சுக்கிட்டு, அடுத்த வார்த்தை பாருங்க, கோவிச்சுக்கிட்டு பழனியில் வந்தார்.
ஸோ அதனால தான் அண்ணன் தம்பிக்கும் சண்டையும் வந்துச்சு. ம். ம்.
ஒரு ஆஃப்டர் ஆல் ஒரு சாதாரண கோபத்தையே கண்ட்ரோல் பண்ண முடியாத ஒருத்தர் தான் கடவுள் ஆயிட்டாரா?
ம்.
நிர்குணன்னு பேரு கடவுளுக்கு.
ஓகே.
வார்த்தையை கேளுங்க, நிர்குணன் அப்படின்னு பேர்.
ம்.
அதாவது குணங்களே இல்லாதவன்னு பேரு.
ஓகே. ம்.
இறைவனுக்கு அடையாளமே பெரியவங்க சொல்ற வார்த்தை நிர்குணன்.
ஓகே.
எந்த குணமுமே கிடையாது,
ஸோ கோபம், சந்தோஷம், மகிழ்ச்சி இது எதுவுமே இல்ல.
எதுவுமே இல்லாத ஒண்ணுக்கு பேர் தான்.
ஓகே.
இப்போ காத்து கோவப்படும்னா ஏத்துக்குவீங்களா?
ம்ஹ்ம்.
வானம் கோவப்படுதுன்னா ஏத்துக்குவீங்களா? அதுக்கு ஏதாவது உணர்வு இருக்கா?
கிடையாது.
அதே மாதிரி தான் இறை சக்திங்கிறது அவரவர் எண்ணம் போல் அவரவரை வாழ வைக்குமே ஒழிய யாருக்கு மேலேயும் இறக்கப்பட்டேன் இல்லை கோபப்பட்டேன்னு வராது.
ம். ம்.
நம்ம நம்ம வந்து ஒரு ஒழுக்கமான வாழ்க்கை வாழ்றதுக்காக நம்ம பெரியவங்க சொன்ன சில விதிமுறைகள் தானே ஒழிய இறைவனுக்கு ஏது குணம்? நான் சொல்றேன் சித்தர்களுக்கே குணம் இல்லைன்னு சொல்றேன்.
ம்.
நீங்க சொல்ற மாதிரி சபிக்கிறாரு, சாபம் விட்டுட்டாரு, தண்டிச்சிருவாரு.
ஓகே. ம்.
எனக்கு தோணுது உங்களை பார்த்தோன்னே தெரியாம காலில் மிதிச்சிட்டீங்க, ஐயோ சாரி அப்படிங்கிறீங்க, சரி பரவாயில்ல.
ம்.
சாதாரண மனிதனாக இருக்கக்கூடிய எனக்கு தோணுது சக உயிர் தெரியாம பட்டுருச்சு, சாரி சொல்றாரு, சரி பரவாயில்லைங்க தெரியாம பட்டதானே அப்படின்னு எனக்கு தட்டி கொடுக்க தோணுது.
ம்.
ஆனா எல்லாம் கடந்து இறைவனை உணர்ந்த ஒருத்தர் காலில் மிதிச்சிட்டியா நீ அடுத்த பிறவியில் நாயா போகணும் எருமையா போகணும்னு சொல்றாங்கன்னா ஒரு கோபத்தை கண்ட்ரோல் பண்ண முடியாத ஒருத்தர் எப்படி இறைவனை உணர்ந்திருக்க முடியும்?
ம். ஓகே. ஸோ அப்படி நீங்க சொல்லும்போது எனக்கும் நெறைய விஷயங்கள் தோணுது. நெறைய ரிஷிகள், முனிவர்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா, மன்னர்கள் வந்து ஒரு தவறான ஒரு விஷயம் செஞ்சிருப்பாங்க. அ அவங்களுக்கு ஏதோ ஒரு டிஸ்டர்பன்ஸ் குடுக்குற மாதிரிலாம் பண்ணியிருப்பாங்க. டக்குன்னு அவரு வந்து சாபம் குடுக்குற, நீ வந்து தவளையா மாறணும், நீ வந்து பாம்பா மாறணும், மானா மாறணும், இப்படிலாம் நம்ம கேட்டிருக்கிறோமே.
கேட்டிருக்கீங்கல்ல?
அ.
இன்னைக்கு வந்து எத்தனை பச்சிளம் குழந்தைகளை எத்தனை பேர் கற்பழிச்சு கொல்றாங்க, சபிச்சிருக்கணுமா இல்லையா?
ம். ஏகப்பட்ட பேரு. கண்டிப்பா.
மக்களுடைய சொத்தை பூராத்தையும் தான் சொத்தா மாற்றி மக்களை வந்து ஒரு அறியாமையிலே இருக்க வச்சு பிச்சை எடுக்கிற நிலைமைக்கு வச்சிருக்கிற தலைவர்கள் இருக்காங்க.
ம். ம்.
சபிச்சிருக்கணுமா இல்லையா?
கண்டிப்பா.
சட்டம் வந்து சில இடங்கள்ல சட்டத்தை மீறி தகாத முறையில் பிரயோகிக்கப்பட்டு அப்பாவிகள் வந்து பாதிக்கப்படுவாங்க.
ம்.
சபிச்சிருக்கணுமா இல்லையா? ஏன் இப்போ சபிக்கலை?
கண்டிப்பா. ம்.
இல்லைங்க, நான் புராண காலத்தில் மட்டும்தான் சபிப்பேன்னு ஏதாவது சபதம் எடுத்திருக்காங்களா என்ன?
ஓகே.
விஷயம் அதெல்லாம் கிடையாது. சித்தர்கள் வந்து எப்பயுமே ஜென்யூன்,
ம்.
அவங்க சலனமே இல்லாமல் இருப்பாங்க.
ம்.
நீங்கள் சித்தர்கள் உதாரணத்துக்கு நான் பெரிதும் மதிக்கக்கூடிய போகர், போகரை நீங்கள் ரொம்ப கேவலமாக திட்டுங்க, சலனமே பட மாட்டாங்க.
ம். ம். ஓகே.
புத்தரை பற்றி பண்ணு சொல்லும்போது இதே கதையை ஓமையாக சொல்லுவாங்க, புத்தர் அமைதியானவர் அப்படின்னு.
ம்.
புத்தருக்கு முன்னாலே பல நூற்றாண்டுகளுக்கு முன்னால வாழ்ந்த சித்தர்களுக்கு அதே குவாலிட்டி இருக்கு, எங்கேயும் அதை பற்றி மட்டும் சொல்ல மாட்டாங்க. இது என்ன பேதம்?
ம். ம்.
புத்தர் ரொம்ப பேரமைதியானவர், ஓகே இருந்துட்டு போறாரு. புத்தருக்கு பல தலைமுறைகளுக்கு முன்ன முன்னால பல நூற்றாண்டுகளுக்கு முன்னால இதை அடையாளமா வச்சிருந்த சித்தர்கள் மட்டும் எங்க சபிச்சாங்கிற கதையை கொண்டு வந்தீங்க நீங்க.
ஓகே.
இதெல்லாம் என்னன்னு கேட்டீங்கன்னா நம்ம கலாச்சாரத்தை அழிக்கிறதுக்கு அவங்க எடுக்கிற ஆயுதம்.
ஓ.
அப்ப இது எல்லாமே கட்டுக்கதைகள்.
அதெல்லாம் கெ இதெல்லாம் பூரணமான கட்டுக்கதைகள்.
ஆ.
எந்த சித்தருக்கு நீங்க இப்போ சித்தர்களுடைய பாடல்களை எடுத்து அடையாளம் காட்டலாம். சிவனை சந்தித்தார், தன்னுடைய பாடலை அரங்கேற்றினார், சிவன் சபிச்சார், உடனே போகர் இப்படி போய் இவர் திருப்பி சபிச்சார்.
ம். ம்.
இந்த இதெல்லாம் வந்து சும்மா புருடா.
ம்.
சிவன் சபிக்கிறதும், சிவனை போகர் சபிக்கிறதும், பிருகு முனிவர் சபிக்கிறதும், இது என்ன சபிச்சல் சபிக்கிற விளையாட்டா? அதெல்லாம் தப்பான வழிகாட்டுதல்.
ஓகே.
எந்த இடத்துலையுமே மேதமை நிலை அடைந்தவர்கள், அதாவது இறைவனை உணர்ந்த ஒரு கூட்டம் இருக்கும் இல்லையா?
ம்.
இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயத்துக்கு அவங்க சலனப்படவே மாட்டாங்க.
ஓகே.
அவங்கள விட்டுருங்க, என்ன எடுத்துக்கோங்க.
ம்.
நான் வந்து ரெண்டு ரெண்டரை வருஷமா ஒரு சபதம் எடுத்திருக்கேன்.
ம்.
யாருக்கிட்டையும் கோபப்படக்கூடாது, எல்லாருக்கிட்டையும் அன்பா இருக்கணும், எல்லாரையும் அரவணைச்சு போகணும் அப்படிங்கிறது ஒரு சபதமா வச்சிருக்கிறேன்.
ம். ஓகே. ம்.
கோபப்படுற மாதிரி சூழ்நிலை வரும்போது கூட நான் இப்படி கையை கட்டி சிரிச்சுட்டு போகணும்னு ஆசைப்படுறேன். நல்லா கவனிங்க, சாதாரணமான எனக்கு எல்லாம் உணர்ந்த இறைவனைவே உணர்ந்த சித்தர்களுக்கு இந்த மாதிரி சலனத்தை கண்ட்ரோல் பண்ண முடியாம இருக்கிறாங்கன்னா இதை இது எப்படி இந்த கருத்தை நான் ஒத்துக்கிறதுன்னு எனக்கு தெரியல.
ம். ஓகே. சோ அப்ப எவ்ளோ பெரிய விஷயங்கள் நடந்தாலும் கோபங்கள் இல்லாம இருக்கக்கூடியது சித்தர்.
அவங்க தான் சித்தர்கள், அவங்க தான் சித்தர்கள், அவங்க தான் மேதை, அவங்க தான் ஞானி.
ம்.
ஞானத்தை அடைஞ்சதுக்கப்புறம் அவங்களுக்கு எதுக்குங்க இந்த மாதிரி? இப்போ நான் வந்து ஆன்மீகத்தை தவறாக பேசுகிறேன், ஞானம் அடையாத எனக்கு தான் உங்களை பார்த்தோன்னே ஏங்க தப்பாக பேசுகிறீங்க, இதெல்லாம் சரியில்லைங்க, நீங்கள் சொல்கிற தப், இதெல்லாம் இந்த சலனத்தோடு தொடர்புடையவங்க தான் இந்த வார்த்தையை சொல்லுவாங்க.
ம். ம். ஓகே. இப்போ இப்படி பார்க்குறோம் அப்படின்னா, இப்ப இதெல்லாம் வந்து சிலர் கர்மா அப்படிங்கிறதையும் மென்ஷன் பண்றாங்கல்ல. அ இப்படி ஒரு சித்தர்கிட்ட நீங்க வந்து சாபம் வாங்கணும், அதிலிருந்து விமோச்சனம் பெறணும் அப்படிங்கிறது, இதுவும் ஒரு வகை கர்மா தான் அப்படிங்கிறதையும் அ மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்கல்ல.
நான் வந்து கர்மாவே இல்லைன்னு சொல்ல மாட்டேன்.
ம்.
ஒவ்வொரு மனிதனும் நான் வந்து என்னோட பார்வையில் எங்கள் சபையை சேர்ந்தவங்களுக்கு டீச் பண்ணுறது எப்படின்னா, புலன்கள் ஐந்தும் புற உலகத்தோடு தொடர்பில் இருக்கக்கூடியவர்கள் அனைவருக்குமே கர்மாங்கிறது பேக்கில் வந்து தொடர்பில் இருந்துக்கிட்டே இருக்கும்.
ம்.
இதில் எக்ஸ்ட்ராவாக இவங்க ஆட் பண்ணுறதான் கர்மானால இந்த சித்தர் சபிச்சார், கர்மானால இவர்கிட்ட சாபம் வாங்கினார் அப்படிங்கிறதுலாம்.
ஓகே.
அவரவர் எண்ணம் அவரவர் வாழ்க்கையை தீர்மானிக்குமே ஒழிய, அது நமக்கு சக மனிதர்களோடும் சக நிகழ்வுகளோடும் கனெக்ட் ஆகித்தான் அந்த ரிப்ளை கிடைக்குமே ஒழிய, அவங்க சபிக்கிறதுனால அவங்களுக்கு ஒரு கர்மா உருவாகுமா உருவாகாதா?
ம். கண்டிப்பா அவங்களுக்கும் கர்மா.
எனக்கு கர்மா உருவாகுது, சபிச்சா அவங்களுக்கு அந்த கர்மா உருவாகுமா?
ம்.
கோபப்பட்டா அவங்களுக்கு ஒரு கர்மா உருவாகுமா? அந்த கர்மாவை அவங்க சுமந்துக்கிட்டே இருந்தாங்கன்னா என்னைக்கு அவங்க இறைவனை முழுசா உணர்றது?
ஓகே.
இறைவனை உணரணும்னா உங்களுக்கு ஒரு சின்ன எடுத்துக்காட்டு சொல்றேன்.
ம்.
அந்த எடுத்துக்காட்டை பலரும் எப்படி பார்த்தாங்கன்னு தெரியாது. என் பார்வையில் கர்ணன் திரைப்படத்தில் கர்ணன் வந்து திரைப்படத்தில் பார்த்தீங்கன்னா கர்ணன் வந்து அடிபட்டு உயிருக்கு போராடிக்கிட்டு இருப்பார்.
ம். ம்.
பிரம்மாஸ்திரத்தை வரைக்கும் விட்டிருப்பார் அர்ஜுனன். அப்போ அர்ஜுனன் கேட்பார், கண்ணா என்னாச்சு அவனுக்கு, ஏன் இன்னும் சாகலை அப்படின்னு. இந்த ஆ இந்த அஸ்திரத்தை போட்டால் இந்நேரம் இறந்துருக்கணுமே, ஏன் சாகலை அப்படின்னு.
ம்.
அப்போ கண்ண பரமாத்மா வந்து சிரிச்சுக்கிட்டே சொல்லுவார், அவன் செய்த புண்ணியம் இன்னும் அவனை வந்து சொர்க்கத்துக்கு கூட்டிகிட்டு போகாமல் தடுத்துக்கிட்டு இருக்குது.
ம்.
அவன் செய்த புண்ணியம் அவன் உயிரை காப்பாற்றுது. என்ன பண்ணுறது, ஒரு நிமிஷம் இரு அப்படின்னு சொல்லிட்டு க கண்ணனே போகிறார்.
ம்.
நீ செய்த புண்ணியத்தை பூரா எனக்கு கொடுத்துருன்னு கேட்குறாரு.
ம்.
கேட்டுட்டு திரும்ப வந்து சொல்கிறாரு, இப்போ ஒரு பானத்தை போடு, நீ பிரம்மாஸ்திரம் நாகாஸ்திரம் போட வேணாம், சாதாரண ஒரு பானத்தை போடு.
ம்.
போட்டோன்னே இறந்துடுறாரு. விஷயம் என்னென்னா, நன்மை செய்திருந்தாலும் சரி தீமை செய்திருந்தாலும் சரி, அதற்குண்டான பலன்களை அனுபவிப்பதற்கு நீங்கள் இங்கே இருந்து தான் ஆகணும்.
ஓகே.
அதை அனுபவிக்கிற வரைக்கும் இறைவனும் உங்களுக்கு தெரிய மாட்டார்.
ம்.
நன்மையும் தீமையும் இல்லாத ஒரு நிலை ஒன்று வரும். அதுக்கு பேர் சூன்ய நிலைன்னு சொல்லுவாங்க.
ஓகே.
அந்த நிலையை எட்டும் பொழுது தான் இறைனா என்னன்னே நமக்கு புரியும். அது வரைக்கும் இறைவனை நாம பல வார்த்தைகளால் பல அனுமானங்களால் சொல்லிக்கிட்டே தான் இருப்போம்.
ஓகே.
எனக்கு இறைவன் காட்சி கொடுத்தார், எனக்கு இறைவன் ஆசீர்வாதம் பண்ணார், எனக்கு இறைவன் மயிலில் வந்தார், எனக்கு இறைவன் குதிரையில் வந்தார், சிங்கத்தில் வந்தார், என்னை தொட்டார், ஆஸ் இதெல்லா கதையும் வரும்.
ம்.
எப்போ கர்ம கணக்கு நேராகிறதோ அப்பொழுது ஒரு இறை உணர்வு வரும். அப்போ வந்து கண்டவர் விண்டிலர் அப்படின்னு கண்டதுக்கப்புறம் பேசாமல் அமைதியாயிருவாங்க.
ம்.
அதுதான் உண்மையிலே இறை உணர்வுன்னு சொல்றது.
ஓகே. ஸோ இப்படி நீங்க சொல்லும்போதே, இப்ப இருக்கக்கூடிய அந்த ஜெனரேஷன் மக்கள் வந்து எப்படி பார்க்குறாங்கன்னா, கடவுள்கிட்ட போய் நம்மளுடைய பிரச்சனைகள எல்லாத்தையும் தீர்த்து வைக்கணும். ஆ என் எனக்கு இப்படி ஒரு பிரச்சனை இருக்கு. நான் இந்த பரிகாரம் செய்றேன். அது சரியாயிடுச்சுன்னா, அதுக்கு நான் ஒரு நேர்த்திக்கடன் பண்றேன். அ இப்ப எக்ஸாம்பிள் நெறைய பேர் வந்து அ வீட்ல யாருக்காவது உடம்பு சரியில்ல அப்படின்னா, கோவில்ல போய் தீ மிதிக்கிறதாகட்டும், பால் குடம் எடுக்கிறதாகட்டும், ஆ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பண்றாங்கல்ல.
ம்
இது உண்மையாவே கடவுளுக்கான ஒரு விஷயம். கடவுள் இத ஏத்துக்கிறாரு அப்படிங்கிற ஒரு விஷயத்த பார்க்கலாமா?
Right, okay. அதாவது மக்களுடைய பார்வையில் கடவுள் எப்படி அப்படின்னா, என்ன வேணாலும் தப்பு பண்ணிடலாம், பால் குடம் எடுத்தால் மன்னிச்சிருவார்.
ம்.
யாரை வேணாலும் கற்பழிச்சிடலாம், உண்டியலில் போய் காணிக்க போட்டால் மன்னிச்சிருவார். யாரை வேணாலும் கொலை பண்ணிக்கலாம், தங்குறதை எடுத்தால் மன்னிச்சிருவார் அப்படின்னு நினச்சி நம்மளை வழிகாட்டினது ஒரு மிகப்பெரிய அறிவு, ஒரு அறிவு ஜீவித்தனம் தான் நான் சொல்லுவேன்.
ம்.
அவரவர் செய்த தவறுக்கான தண்டனையை வந்து அனுபவிக்காமல் வந்து ஒரு காணிக்கையை கொடுத்து தப்பிச்சிட முடியும் அப்படின்னா, இது அடுத்த தவறுக்கு வழிகாட்டுற மாதிரி இல்லை.
ஓகே. பட் ஆனா அதுதானே இங்க பிராக்டிகலா நடக்கிற ஒரு விஷயமாக இருக்கு.
சரி, என்னால் அதை ஏற்றுக்க முடியாது. என் சார்பில் என் தனிப்பட்ட கருத்து என்னென்னா, அது எப்படி உங்களுக்கு வந்த கடனும் சரி, நீங்கள் ராஜா மாதிரி வாழ்கிறதும் சரி, யாரால நினைக்கிறீங்க?
ம். கடவுளால.
உங்களுடைய முழு முயற்சியினால் மட்டும்தான்.
ம்.
நமக்கு ஆறு அறிவை கொடுத்து, புலன்களை கொடுத்து, கை காலை கொடுத்து, இல்லை மூளையை கொடுத்து, அறிவை எல்லாத்தையும் கொடுத்து, நீ தனித்துவமாக இயங்க சொல்லி நீயே ஒரு இறை சக்தி, இறைவனுக்கு நிகரானவன்னு படைப்பாளி ஒருத்தர், அதை எக்ஸ்ன்னு வச்சுக்கோங்க.
ம்.
அந்த படைப்பாளி படைச்சு நம்மளை அனுப்பிச்சி விட்டதுக்கப்புறம் திரும்பவும் அந்த படைப்பாளிகிட்ட போய் எனக்கு அதை கொடு இதை கொடுன்னு கேட்டால், ஒருவேளை அந்த படைப்பாளி பேசுகிறவராக இருந்தால் எனக்கு ஈக்குவலாக உன்னை படைச்சதுக்கப்புறம் ஏன்டா என் உயிரை வாங்குறேன்னு கேட்க மாட்டார்.
கண்டிப்பா கேட்பாரு.
எனக்கு ஈக்குவலாக உன்னை படைச்சி விட்டுருக்கிறேனப்பா, நீ உன்னை படைச்சி விட்ட மாதிரியே தான் போகரை படைச்சிருக்கிறேன், அகத்தியரை படைச்சிருக்கேன், பாரு எங்கே போயிட்டாங்க பாரு, நீ இன்னும் என்ன இங்கேயே உட்காந்துட்டு இருக்கிற.
ம். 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 ஓகே.
இதெல்லாம் வந்து என்னுடைய பார்வையில் என்னுடைய தனிப்பட்ட கருத்து. இறைவனை நோக்கிலாம் கூட்டிகிட்டு போகாது, மூடத்தனமான ஒரு சிந்தனையை நோக்கி தான் கடைசி வரை கொண்டு போகும். நல்லா கவனிச்சு பாருங்க, கோவில்களை நிறைய கூட்டம் வருதா?
ம்.
பாத யாத்திரை நிறைய போகிறாங்களா?
ம்.
இது பக்தியா? நீங்கள் எப்படி பார்க்குறீங்க அதை?
ஓகே. அது தீவிரமான ஒரு பக்தியாக தானே நம்ம பார்க்கணும்.
அப்படிலாம் கிடையாது. தீவிரமாக வாழ்க்கை மேலே இருக்கிற பயம், தான் மேலே இருக்கிற நம்பிக்கை போனதோட வெளிப்பாடு இது.
ம். ஓகே.
நீங்கள் சித்தர்களை அப்படியே பாருங்க, இருக்கிற இடத்துல எல்லாத்தையும் அனுபவிக்க தெரிஞ்சவங்க. இப்போ உங்களுக்கு ஒரு கேள்வி வரேன், நம்ம என்ன சித்தர்களா அப்படின்னு.
ம்.
சித்தர்களுக்கு நமக்கு என்ன வித்தியாசங்கிறீங்க?
ஓகே. அவங்க வந்து ஆ.
ஒரு ஹால் ஒரு ஹால் முப்பது பேர் ஸ்டூடெண்ட்ஸு, ஒரு வாத்தியார் பாடம் நடத்துகிறார்.
ம்.
ஒரு பையன் வந்து நூற்றுக்கு நூறு வாங்கி கோல்டு மெடல் வாங்குறான்.
ம்.
ஒரு பையன் பார்த்தா ஃபெயில் ஆகுறான். வாத்தியார் மேலே குற்றமா, அந்த ஹால் மேலே குற்றமா, என்ன குற்றம் அங்கே இருக்குது?
ஓகே. அந்த நல்லா படிக்காத பையனோட குற்றம் தான்.
அப்புறம் வாத்தியார் மேலே என்ன குற்றம்?
ம்.
அதே வாத்தியார் நடத்துறதுனால ஒரு பையன் கோல்டு மெடல் வாங்குறான்.
ம்.
படைப்பாளி மேலே குற்றம் இல்லை, அந்த படைப்பை நம்ம உணராத நம்ம மேலே குற்றம்.